தைப்பூசம் இதுக்கு வருவான். டெய்லி சாமி பிரகாரம் வர சுற்றி வாங்க, நில்லுங்க, அப்படி சேர்ந்துருங்க.
பாருங்க. நாலு வரி பாடு பாப்பா.
பாடுங்க.
சந்தன காவடி வாசம், சண்முகன் செவடி நேசம், புஷ்ப காவடி வாசம், முருகன் புகழை நாளும் பேசும், பால் காவடி வாசம், பன்னீர் காவடி வாசம், பக்தரை என்றும் காக்கும், நம் பக்தரை என்றும் காக்கும், பழமுதிர்ச்சோலை முருகனையும் நம்புங்க, நல்ல வளமாக வாழ்வு வரும் உண்மைங்க. பழமுதிர்ச்சோலை முருகா வாழ வைக்கும் முருகா, பழமுதிர்ச்சோலை முருகா வாழ வைக்கும் முருகா. சந்தன காவடி வாசம், சண்முகன் செவடி நேசம், புஷ்ப காவடி வாசம், முருகன் புகழை நாளும் பேசும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சூப்பர்.
ரெடியா இருக்கு சாமி.
ஆளு இருக்காங்களா?
இருக்காங்க சாமி.
தள்ளி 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 வாங்க, தள்ளி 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 வாங்க. Side side.